வணக்கம் நண்பர்களே, விவேகம் பி பிளஸ் அகாடமியிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு நாமக்கல் கவிஞர். இவர் 1888ஆம் ஆண்டு முதல் 1972ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த ஒரு தமிழ் அறிஞராவார். இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. இவர் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டமான தற்பொழுது நாமக்கல் என்று அழைக்கக்கூடிய மாவட்டத்தில் பிறந்தமையால் இவர் நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் எழுதக்கூடிய கவிதைகளுள் மேற்கோள்கள் காட்டி எழுதுவதில் சிறந்த வல்லவர். அதில் மிகவும் சிறப்பாவன கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது என்ற பாடல்கள் எழுதியதன் மூலம் பாலகங்காதரர் அவர்களால் ஈர்க்கப்பட்டார். பின்பு காந்தியடிகளுடைய அகிம்சையால் மட்டுமேதான் சுதந்திர போராட்டத்தை வென்றெடுக்க முடியும் என்று நம்பிய இவர் காந்திய கவிஞர்களை பற்றி பாடல்களை எழுதியதனால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஏற்கனவே நாமக்கல் கவிஞர் என்றும் அழைக்கப்பட்ட இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் எழுதிய பாடல்களுள் மேற்கோள்களில் மிக சிறந்த ஆவண என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகிறது, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை என்று ஒத்துக்கொள் போன்ற மேற்கோள்கள் மிக சிறந்த கவிதை உரைநடைகளாகும். இவருக்கு தமிழக அரசு செய்த சிறப்பு, தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞராக அறிவிக்கப்பட்டார். பின்பு சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமனம் செய்து சிறப்பு செய்தது. மத்திய அரசு இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பு செய்தது. இவர் எழுதிய மலைக்கள்ளன் என்ற புதினம் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மலைக்கள்ளன் என்ற திரைப்படமாகவே வெளிவந்துள்ளது ஒரு சிறப்பாகும். நன்றி நண்பர்களே, இன்றைய காணொளியில் நாமக்கல் கவிஞரை பற்றி பார்த்தோம். வரும் காணொளியில் வேறொரு தமிழறிஞரை பற்றி பார்ப்போம்.